ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? sambrani போட போகிறீங்களா? அப்போ அவசியம் இதை மட்டும் சேர்த்து போட்டால் போதும், வீடே கம கமன்னு மணக்கும், பக்தி மனம் கமலும். வாங்க எப்படி பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் கறியில் sambrani போடுறதில்ல இந்த மாதிரி கப்பு sambrani தான் யூஸ் பண்ணுவோம் நிறைய பேர். நான் வந்து sambrani கரண்டியில் ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு இந்த மாதிரி கப்பு சாம்பிராணியில் உள்ளே இருக்கிற அந்த சாம்பிராணியை தனியாக எடுத்துட்டு வெறும் கப்பை மட்டும் ஃபஸ்ட்டு பற்ற வச்சுப்பேன். இந்த மாதிரி நல்லா கனகனன்னு வந்ததுக்கப்புறம் தசாங்கம் பவுடர்னு கடையில் கிடைக்கிது. இது நல்ல வாசமாக இருக்கும். இது வந்து இதுக்குன்னே கொடுத்துருக்குற அளவு. இந்த கோனில் எடுத்து கொஞ்சமாக அதில் போட்டுருவேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் பாரத் sambrani பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, நம்ம நார்மலாக கறிக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த சாம்பிராணியும் இதில் பவுடர் பண்ணி சேர்த்துக்குவேன். இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா இது மேலே வந்து கப்பில் இருந்த அந்த சாம்பிராணியை வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா வீடே நம்ம sambrani போடுற வரைக்கும் கம கம கமன்னு புகையும் இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே யாராவது வந்தால் கண்டிப்பாக கேட்பாங்க, நீங்கள் என்ன sambrani போட்டீங்க, இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.